ஆன்மீக பாரத அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி மாதத்தில் அம்மனை எப்படி வேண்டினாலும் அம்மனின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த மாதத்தில் பால்குடம் எடுப்பது, அங்க பிரதட்சணம் செய்வது, மாவிளக்கு வைப்பது, பொங்கல் வைப்பது உள்ளிட்ட பல வழிபாடுகள் செய்யப்படுகிறது. இவற்றை விட ஆடி மாதத்தில் மிகச்சிறந்த பிரபலமான வழிபாடாக கருதப்படுவது கூழ் படைத்து வழிபடுவதுதான். ஜமதக்னி என்ற முனிவரும் அவர் மனைவியான ரேணுகாதேவியும் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். தன்னுவன், அனுவன், விஸ்வாசு, பரசுராமன் என நால்வர் மகன்களாக பிறந்தார்கள். அதன்பின் ஒருமுறை கார்த்தவீரியனின் பிள்ளைகள் ஜமதக்னி முனிவரிடம் பகை கொண்டு அவரை கொன்றுவிட்டார்கள். கணவரை இழந்த ரேணுகாதேவி உயிர் வாழ விரும்பாமல் தீயில் இறங்கினாள். அப்போது இந்திரன் வருண பகவானை கொண்டு மழை பொழியச் செய்தான். தீ அணைந்தது. ஆனால் அதற்குள் ரேணுகாதேவியின் ஆடைகள் எல்லாம் எரிந்து உடலில் தீ கொப்புளங்கள் உண்டாகின. அவள் ஆடை இல்லாத நிலையில் காட்டிலிருந்து வேப்பிலைகளை பறித்து ஆடை போல் அணிந்து கொண்டாள். இதுவே அம்மனுக்கு வேப்பிலை ஆடை அணியும் வழக்கமுருவான வரலாறு. வேப்பிலை ஆடையில் புறப்பட்ட ரேணுகாதேவி காட்டில் வாழ்ந்தவர்களிடம் பசிக்கிறது என உணவு கேட்டாள். அங்கிருந்தவர்கள் சற்று விலகி நின்று, அம்மா, எங்களிடம் இருக்கும் பச்சரிசி மாவு, வெல்லம், பானகம், இளநீர் போன்றவற்றை பெற்றுக்கொள் என அளித்தனர். அரிசி மாவு கொண்டு ரேணுகாதேவி கூழ் காய்ச்சி குடித்து பசியாறினாள். ரேணுகாதேவியின் மனதில் மீண்டும் துயரம் எழுந்தது. கணவரை எண்ணி கண்ணீர் சிந்தினாள். சிவபெருமான் அவளுக்கு காட்சியளித்து, சக்தியின் அம்சம் நீ, மனித குலத்தை தீமையிலிருந்து காப்பாற்றும் சக்தியை உனக்கு அளிக்கிறேன். நீ கொண்ட கொப்புளங்கள் மக்களுக்கு அம்மை கொப்புளங்களாகும். நீ அணிந்த வேப்பிலை ஆடையே இந்த துன்பத்தை நீக்கும் மருந்தாக அமையும். நீ உணவாக கொண்ட பானகம், இளநீர், பச்சரிசி மாவு, வெல்லம் ஆகியவற்றை பக்தர்கள் நெய்வேத்தியமாக படைப்பார்கள். உன்னை நாடி வழிபடுவோரின் துயரத்தை நீக்குவாயாக என்று வரமளித்து மறைந்தார். அதன்பின் ரேணுகாதேவி முத்துமாரி என பெயர் பெற்றாள். இந்த நிகழ்ச்சி ஆடி மாதத்தில் நடந்தது. அதன் காரணமாகவே மாரியம்மன் கோவில்களில் ஆடி மாதத்தில் கூழ்வார்த்தலும் பெண்கள் வேப்பிலை ஆடை கட்டி வலம் வரும் வேண்டுதலும் நடக்கிறது. ஆகாய மழையும் அருள்மழையும் பொழியுமாறு அன்னை மாரியை புனிதமான ஆடி மாதத்தில் பக்தர்கள் வேண்டி வழிபடுகிறார்கள்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.